மக்களை சந்திக்கிறேன் சந்திக்கிறேன், சந்திச்சு கீச்சிட்ட ஏன் ஓடுற? வா வர சொல்றாரு. 1.5 வருஷமா ஆளே இல்லாம டீம் ஒர்க் பண்ணிட்டு இருந்த நானு செலவு பண்ணிட்டு இருந்த அவ்வளவு செலவு இப்பயும் 1.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி தளபதி வீட்டு வாசல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். அந்த என்ன ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிறாரு மாவட்ட தலைவர். எங்க ஓடுறாரு இப்போ?
Sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க பேச்சாளர், சிந்தனையாளர், எழுத்தாளர் திரு don Ashok அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தவெக திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட செயலாளர் கதிரவன் அவங்க கட்சி கூட்டத்துல அங்க ஒரு தவெக பெண் நிர்வாகி சொந்த கட்சி பெண்ணே எதிர்த்து பேசக்கூடிய சில காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. அது இன்னும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி, சில கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி சாதி ரீதியாக இழிவாக மாவட்ட செயலாளர் பேசியிருக்கிறாருன்னு சொல்லி அந்த பெண் பேசுகிற வீடியோ இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல மிக வைரலா பரவிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பெண் உரிமை, பெண் சார்ந்த விஷயங்கள்ல பெண்களுக்கான பாதுகாப்பு விஷயத்துல தமிழ்நாடு அரசு போதிய நடவடிக்கைகள் எடுக்கல, நாங்க வந்தா அதை வந்து சரி செய்வோம், பெண்களுக்கான முழு பாதுகாப்பை நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிற தவெக கட்சி, அந்த கட்சியில இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்றதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
நீங்க இப்போ இது வந்து அதிமுக நடந்தாலோ இல்ல வேற ஏதோ கட்சியில நடந்தாலோ திமுக நடந்தாலோ நம்ம வந்து இது ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்டாக பார்க்கலாம். இது ஏதோ ஒருத்தர் வந்து ரோகா போயிட்டாரு, ஒருத்தர் இப்படி பண்றாரு. இப்ப அதிமுக நிறைய பேர் இருப்பாங்க. திமுக எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடக்குது அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிகரமான சம்பவம். இந்நேரம் எல்லா ஊடகங்களும் அதை வந்து பயங்கரமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இப்போ ஆலந்தூர் பாரதி அண்ணன் போன்றவர்கள் வாய் தவறுதலாக அல்லது ஒரு தவறான உதாரணமாக ஒரு இடத்துல சொல்லப்பட்டதையே கூட பயங்கரமாக விமர்சிக்கிற நிலைமை இருக்கு. ஏன்னா அந்த கட்சி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இயங்குது, அந்த கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குது, திமுகவுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. அந்த கொள்கையை விட்டு கொடுப்பது போல யாராவது பேசினா இங்க வந்து பதற்றமும், கட்சிக்குள்ளேயே பதற்றமும், வெளியே ஒரு மிகப்பெரிய இதுவும் வருது. இது ஒரு கட்சியின் நடைமுறை. இந்த கட்சிக்கு அப்படியே வாங்க, இந்த கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கிறது? இப்ப நாங்கெல்லாம் போறோம், திமுகல வந்து கொள்கை படங்களை உதயநிதி அவர்கள் இளைஞர் அணிக்கு ஃபுல்லா எடுக்க சொல்றாரு, திராவிட மாடல் பயிற்சி பாசறைன்னு சொல்லி நீதி கட்சியில இருந்து திமுக வரைக்கும் சொல்ல சொல்றாங்க. இடஒதுக்கீடு பத்தி பேசுறோம், எப்படி எல்லாரும் சமம்னு பத்தி பேசுறோம், ஜாதி ஒழிப்பை பத்தி பேசுறோம், எப்படி படிப்படியாக வந்திருக்கோங்கிறோம், கலைஞர், பெரியார், அண்ணா எல்லார பத்தி பேசுறோம். இந்த கட்சி தவெகவை பொறுத்தவரை என்ன அதனுடைய இவர் வந்து எந்த கொள்கையை தாண்டி அல்லது எந்த பயிற்சி பாசறையை தாண்டி இந்த கட்சியில மாவட்ட செயலராக இருக்கிறார்? நீங்க ஒன்னே ஒண்ணு, விஜய் அசின் பின்னாடி கை வச்சதை பார்த்துருப்பாரு, காஜல் அகர்வால் பின்னாடி ஒரு படத்துல கை வச்சு தடவுவாரு. இதை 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 வந்து தங்களுடைய கொள்கை பாடங்களாக படித்து வருகிற ஒரு தலைமுறை. இதை மட்டுமே இதை மட்டுமே கொள்கை படமாக.
இல்ல அது கமர்ஷியல் திரைப்படங்கள்ல அது அன்றைய காலகட்டங்கள்ல அது இன்றைய அரசியல் சூழலை பொருத்தி பார்க்க முடியுமா?
இது கமர்ஷியல் படம் இல்ல. இது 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 வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் இல்ல.
ம்.
ராஜமௌலி கமர்ஷியல் டைரக்டர், அவரு படத்துல இப்படி எல்லாம் இருக்கா? இது வந்து கமர்ஷியல் இல்ல, இது வந்து ஆபாசம். சரி, எம்ஜிஆர் காலத்திலேயே அது இருக்கு. ஆனா எம்ஜிஆர் வந்து குறைஞ்சபட்சம் அதை பேலன்ஸ் செய்யற மாதிரி நல்ல கருத்தையாவது நாலு சொன்னாரு. விஜய் படத்துல என்ன இருக்கு? விஜய் வந்து நேரடியா தன்னுடைய 50வது வயசுல அவருக்கு ஒரு ஞானம், திடீர்னு ஞானம் ஏற்பட்டு வந்து நான் அவனை காப்பாத்தேன் இவனை காப்பாத்தேன், உன் கூட்டத்துக்கு வந்த பொம்பளைங்க குழந்தைங்களே உன்னால காப்பாற்ற முடியல, காலில் விழுந்து கதறி அழுதுன்னு நீ ஏன் விளம்பரப்படுத்திட்டு இருக்கிற? அசிங்கமா லேட்டா வந்துட்டு, லேட்டா வந்ததுக்காக காலில் விழுந்து கதறி அழுதுனா எல்லா உயிரும் வந்துருமா? ஆக இது ஒரு கட்சியே கிடையாது. இது இந்த கட்சியில நீங்க எவனை கேட்டாலும் இப்படிதான் பேசுவோம். அது போக இது என்ன ஒரு உங்களுக்கு என்ன அதிர்ச்சி அளிக்குதா? நீங்க வந்து ட்விட்டர்ல பாக்கலையா? நீங்க தவெக விமர்சிச்சு என்ன வேணா போடுங்களேன், எடுத்த உடனே கெட்ட வார்த்தை தான் வரும். நான் இதை ஏற்கனவே இன்னொரு பேட்டியில சொல்லியிருக்கேன். நீங்க வேற கட்சியில எல்லாம் வேற கட்சிக்குள்ள நடக்கிற விவாதங்கள்லாம் ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்டாக போக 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 ஒரு முற்றிய நிலையில ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை பிரயோகிக்கப்படும். இவங்களை பொறுத்தவரை மொத கமெண்ட்டே கெட்ட வார்த்தை தான். தவெகவை பொறுத்தவரை அவங்களோட வெப்பனே கெட்ட வார்த்தை, பெண்களை திட்டுவது, வீட்டு பெண்களை திட்டுவது, உங்க பொண்டாட்டி உங்க அம்மா இப்படி திட்டுவதுதான் இவங்களுடைய கொள்கையே. அப்ப இந்த கட்சியில நீங்க வேற என்ன எதிர்பார்க்குறீங்க? இன்னும் சொல்ல போனா அந்த மாவட்ட செயலாளருக்கு தான் செஞ்சது தப்புன்னு கூட தெரியாது. அப்படிதான் அவங்க கட்சி இருக்கு. அதனால இது வந்து ஒரு அருவருப்பான கட்சி. இதை பற்றி பேசவே வேணாம்னு நான் நினைச்சிருந்தேன். மோஸ்ட்லி இதுக்கப்புறம் நான் இந்த கட்சியை பற்றி பேட்டி கொடுக்கறதே வேணாம் தான் நான் வந்து நினைக்கிறேன் சீரியஸா.
இல்ல நீங்க அப்படி புறக்கணிச்சாலுமே இன்னைக்கு வந்து திமுக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாங்க நவம்பர் 2ஆம் தேதி வர ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கு. அந்த கூட்டத்துக்கு தவெகவுக்கும் அழைப்பு விடுக்கப்படுது இல்லையா? அந்த அங்கீகாரம் கொடுக்கப்படுது தானே செய்யுது.
அது வந்து திமுகவினுடைய ஒரு பெருந்தன்மையா நான் பாக்குறேன். திமுக தலைவரினுடைய பெருந்தன்மையா பாக்குறேன். நீ சில்லற பயலா இருந்தாலும் கேவலமானவனா இருந்தாலும் உனக்கு ஒரு 10 பேர் கூடுறான்ல, அப்ப உனக்கான மரியாதை. இது வந்து தலைவர் எல்லாத்துக்குமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆரம்பத்துல இருந்தே தலைவருக்கும் எங்களுக்குமான முரணே என்னன்னா, தலைவர் ரொம்ப நல்லவரா இருக்கிறதா திமுக காரங்களுக்கு வந்து ஏன் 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 தலைவா இவ்வளவு நல்லவரா இருக்கீங்கன்றதுதான் இதுவா இருக்கு. அதோடய இன்னொரு பரிமாணமா தான் பாக்குறேன். ஆனால் இவர்களுடைய தலைவரும் பனையூரை விட்டு வெளியே போக போறது இல்லை, எதுவுமே பண்ண போறது இல்லை. இது அவர்களை பொறுத்தவரை அவங்களுக்கு அனைத்து கட்சி கூட்டம்னா என்னன்னு தெரியுமா? நீங்க ஒரு தாவேகால ஒருத்தனை கூப்பிட்டு அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு கூட்டுறாங்கன்னு கேட்டா அவனுக்கு ஏதாவது பதில் தெரியுமா? ஆக இதெல்லாம் வந்து அதை வந்து தாவேகாவிற்கு கொடுக்கப்படுகிற ஒரு அங்கீகாரமா நினைக்கக்கூடாது. இது தாவேகாக்குன்னு 10 பேர் கூடுறாங்க, அந்த மக்களுக்கும் வாக்குரிமை இருக்கிறது, அந்த மக்களும் உரிமை என்று ஒன்று இருக்கிறது, அந்த மக்களுக்கும் வாய்ஸ்னு ஒண்ணு இருக்குது. அதை திமுக மதிப்பதாகத்தான் நம்ம எடுத்துக்க வேண்டும்.
இதுல இப்ப அந்த பெண் அந்த வெளியான வீடியோல குறிப்பாக வந்து தளபதிக்கு இதெல்லாம் தெரியாம ஏன் இப்படிலாம் பண்றீங்க? அதாவது நிர்வாகிகள் தான் இப்படி இருக்காங்க, அதுக்கு தளபதி எப்படி பொறுப்பாக முடியும் தான் அவங்களும் அந்த கேள்வி எழுப்புறாங்க. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
அதாவது அதிமுகல ஜெயலலிதா செத்ததுக்கு அப்புறம் தான் அம்மா இருந்தா அப்படி நடந்திருக்காது, அம்மாக்கு தெரியாம அம்மா இருந்தா அப்படி விட்டுருப்பாங்களா, அம்மா இருந்தா அப்படி பண்ணிருப்பாங்களான்றாங்க. இவங்க கட்சியில தலைவர் உயிரோட இருக்கிறப்ப எவனா பார்த்தாலும் தளபதிக்கு தெரியாது, தளபதி இருந்தா விட்டுருப்பாரா, தளபதிக்கு தெரியாம இவங்க பண்றாங்க, அப்புறம் ஏன் உன் தலைவன் இருக்கான்? நான் கேட்கறது என்னன்னா, மத்த கட்சியில தலைவர்கள் செத்ததுக்கு பின் நடக்கிறதெல்லாம் உன் கட்சியில உன் தலைவன் உயிரோட இருக்கிறப்பே நடக்குதுன்னா உன் தலைவனுக்கு என்ன பொருள், உன் தலைவனுக்கு என்ன பேரு? அப்புறம் அப்படி ஒரு தலைவன் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? நீயே ஒத்துக்கிற உன் தலைவன் வந்து இருந்தும் இல்லாத ஒரு ஜந்து தான் நீ ஒத்துக்கிற. அதுக்கு பிறகு எப்ப பார்த்தா இது வந்து இந்த பொண்ணு மட்டும் இல்லைங்க, நீங்க ட்விட்டர்ல எவனா வேணா பாருங்க, அவங்களால ஏத்துக்க முடியல, தன் தலைவனே அப்படிதாங்கிறத ஏத்துக்க மாட்டாங்க. அதனால தலைவருக்கு தெரியாம நடக்குது, தலைவர் இருந்தா அப்படி ஒத்துக்க மாட்டார், தலைவர் இப்படி ஆட்களை எல்லாம் கூட வச்சுக்க மாட்டார், இது இவங்க பண்ற சதி அவங்க பண்ற, உங்க தலைவனே அப்படிதான்டா, உங்களுக்கு தெரியாது, உங்க தலைவனுக்கு அங்க என்ன தப்புனே தெரியாது, அந்த வார்த்தையில என்ன தப்புனே அவனுக்கு தெரியாது முதல்ல. நீ என்னத்த நீ அதுதான் இந்த மக்கள் வந்து ரொம்ப ரசிகர் மனப்பான்மையில் மட்டும் அதான் இது வந்து ஒரு கல்ட்டு. நீங்க இப்ப மாவட்ட செயலாளர் பேரை சொன்னீங்கல்ல, இப்படி ஒரு சம்பவம் நடக்கலைன்னா இந்த மாவட்ட செயலாளர்னு ஒருத்தர் இருக்காருன்னு யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? ஒண்ணு கரூர் மாதிரி 40 பேர் செத்துதான் கரூர்ல கூட்டம் நடக்கிறப்ப கூட எந்த செய்தியிலேயாவது கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன்னு பேர் சொன்னாங்களா? இல்ல இதற்கு முன்னாடி விஜய் நடந்த கூட்டம் எதுலயாவது பேர் சொன்னாங்களா? விஜய் பேரை தவிர வேற யார் பேராவது அந்த கட்சியில தெரியுமா? அப்ப விஜய் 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 என்கிற ஒரு பிம்பத்தை வைத்தே கட்டப்படுகிறது. இதுல காமெடி என்னன்னா, அதுவே ஒரு வெறுங்கூடு, அதுவே ஒண்ணுமில்லாத ஒரு காலி பெருங்காய டப்பாங்கிறதான் உண்மையான ஒரு விஷயம்.
இதுல இன்னொரு பக்கம், அதாவது அனைத்து கட்சிகளுமே விஜய் பற்றி பேசுறாங்க, அதற்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. விஜய் ஒரு தமிழக அரசியல் களத்துல 2026 எலெக்ஷன் அரசியல் களத்துல வந்து அவர் ஒரு டேர்னிங் பாயிண்டா அவர் இருக்காரு, ஒரு கிங் மேக்கராக அவர் இருக்கிறாரு. அவர் எந்த கூட்டணிக்கு போறாரோ அதை பொறுத்துதான் அரசியல் களம் மாறப்போகிறதுன்னு எல்லாம் பேசுறாங்கல்ல.
இப்போ விஜயை கிங் மேக்கர் என்று சொல்வதே விஜய்க்கு ஏற்பட்டிருக்கிற தோல்வி, விஜயினுடைய கனவுக்கு ஏற்பட்டிருக்கிற தோல்வி, விஜயினுடைய தொண்டர்களுக்கு ஏற்பட்ட தோல்வி. ஏன்னா விஜய் வந்து என்ன அரசியல்ல இருந்து வெளியே இருக்காரா? தன்னை முதல்வர் வேட்பாளராக அறிவித்துக் கொண்டிருக்கிற ஒருவரை போய் நீ கிங் மேக்கர்னு சொன்னா அது அவனுக்கு பெருமையா இல்ல? என்ன அதுக்கு அர்த்தம்? நீங்க கிங் மேக்கர்னு சொல்றது பாராட்டு வார்த்தை மாதிரி தெரிந்தாலும், டேய் உனக்கு தனியா கிங் ஆகிறதுக்கு வக்கு கிடையாது, எங்கேயாவது சேர்த்து எவனையாவது கிங்காக்கி விடு அப்படிங்கிறதான் அதற்கான அர்த்தம். அதுவே முதலில் அவரை கேவலப்படுத்துகிற வார்த்தை. இது இவங்க யாருக்குமே புரியாது. அதான் சொல்றேன்ல, இந்த கட்சிக்கு அரசியல் தெரியாது, இந்த கட்சிக்கு எதுவுமே தெரியாது. நீங்க விஜய்னு இல்லைங்க, திமுகவை எதிர்த்து கொஞ்சம் புகழ் இருக்கிற யார் கட்சி ஆரம்பித்தாலும் அதற்கு இந்த தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் மிகப்பெரிய மாலை மரியாதை போட்டு அதுதான் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துற இயக்கம் மாதிரி பேசுவாங்க. நீங்க ஒன்னே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். தவெக முந்தா நாள் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி கோர்ட்டுல பச்சையா ஒரு பொய் சொல்லுது, நாங்க அனுமதி கேட்டு 10 நாள் கழிச்சுதான் காவல்துறை இது கொடுத்துச்சு. இந்த செய்தி எல்லாத்துலயும் வந்துச்சு, எல்லா பத்திரிகையிலையும் வந்துச்சு, பெரிய இடத்துல. ஆனால் அதே கோர்ட்ல அரசு தரப்பு வக்கீல் இவங்க பெர்மிஷன் கேட்டதே முந்தின நாள் தான் கேட்டிருக்காங்க. அந்த உண்மையை சொன்னாரு. அது எங்க எதுலயாவது வந்துச்சா? இதுதான் இந்த அயோக்கியத்தனம். விஜய் ஏன் இங்க ஊதி பெரிதாக்கப்பட்ட எலெக்ஷன் வரைக்கும் ஊதி பெரிதாகி அவர் அந்த பலூன் உடையாம பாதுகாப்பாங்க. அந்த பலூன் தன்னைத்தானே கத்தியை வச்சு குத்திக்கிட்டாலும் உடையாது, இவங்க வந்து பாதுகாப்பாங்க. சமஸ் போன்றவர்கள் நிறைய நிறைய புரோக்கர்கள் இருக்கிறாங்க இதுக்குன்னே, திமுக எதிர்ப்பு புரோக்கர்கள் இவங்க எல்லாம் பாதுகாப்பாங்க. நான் அதான் சொல்றேனே, நான் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா வேண்டி விரும்பி கெஞ்சி கேட்டுக்கொள்வதெல்லாம் எப்ப அந்த எலெக்ஷன் கர்மத்தை சீக்கிரம் வைங்க, அவன் அவன் இடத்த அவன் அவனுக்கு காட்டி தொலைங்கடா, இவங்க எல்லாம் அப்படியே காணாம போயிருவாங்க அப்படிங்கிறதான் நான் எதிர்பார்க்கிற உண்மை. சிரஞ்சீவி போனாரு, எத்தனை வருஷத்துக்கு நான் சின்ன பையனா இருக்கப்ப அரசியல் போயிட்டு சின்ன பையனா இருக்கிறப்ப திருப்பி சினிமாக்கு நடிக்க வந்துட்டாரு. அரசியலுக்கு முன்னாடி எப்படி படம் நடிச்சிட்டு இருந்தாரோ இப்ப வரைக்கும் பாசு இன்னசென்ட் ஃபேஸு இப்படியே கூச்சப்படாம நயன்தாரா கூட டூயட் ஆயிட்டு இருக்கிறாரு. இதே நிலைமை என் குழந்தைங்க பெருசாகிறப்ப விஜய் இதே போல ஆடிட்டு இருப்பாரு. அது நம்ம பார்க்க தான் போறோம், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
இல்ல, விஜய் அவர்கள் அதாவது கூட்டணிக்கு போகாம விஜய் அவர்கள் தனியா நின்று களம் கண்டாலுமே வந்து அது திமுகவுக்கு விளைவாகத்தான் போய் முடியும். திமுகவினுடைய மைனாரிட்டி வாக்கு வங்கிகள், தலித் மக்களினுடைய வாக்கு வங்கிகள் எல்லாமே வந்து கவர் போகிறாரு, அவர் பக்கம் தான் போக, விஜய் பக்கம் போக போகுது. அம்பேத்கர் புகைப்படத்தை பயன்படுத்திய போது மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு இருந்தது இல்லையா? இப்ப அந்த அதனுடைய நீட்சியாகத்தானே இதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ரெண்டு விதமா மக்கள் இருக்காங்க. அம்பேத்கரியத்தை செயல்படுத்துகிற கட்சிக்கு வாக்களிப்பவர்கள், இன்னொன்னு வந்து அம்பேத்கர் படத்தை காட்டுறதுக்கு ஓட்டுனா பாஜக கூட தான் அம்பேத்கர் படத்தை காட்டுது. எங்கேயாவது பாஜக அம்பேத்கர் படத்தை காட்டாம இருக்கா? இல்ல அம்பேத்கரை திட்டுறாங்களா அவங்க? இந்துத்துவ அம்பேத்கர்னு புக்கே எழுதி வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப படத்துக்காகலாம் படத்தை காட்டினா ஓட்டு போட்டுருவாங்க அப்படிலாம் இல்ல. இந்த இன்னைக்கு மாவட்ட செயலாளர் என்ன வார்த்தை சொல்லிட்டு இருந்தாரு? நான் கூசுகிற தலித் சமுதாய பெண்களை இழிவுபடுத்துகிற ஒரு வார்த்தை. அதற்கான அர்த்தமே அவங்களுக்கு தெரியாது. ஆக இதையெல்லாம் ஒரு தியரியா எடுத்துட்டு வர. அதான் சொல்றேனே, ஒரு கட்சி வந்துருச்சுன்னா அந்த கட்சி எப்படியெல்லாம் திமுகவிற்கு பாதகமாக இருக்கும்னா இவங்களோட தியரி எல்லாம், அதாவது பயாஸ்டு. நீங்க எல்லா ரிசர்ச்லயுமே பயாஸ்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப நானுமே சொல்லலாம், இப்ப ஆன்டி இன்கம்பன்சி வாக்க ஃபுல்லா தவெக ஒரு பக்கம் பிரிக்கும், அதிமுக ஒரு பக்கம் பிரிக்கும்னா அது திமுகவிற்கு நல்லது. நானும் தியரிகளை சொல்ல முடியும். ஆக்சுவலா நான் சொல்றதுதான் நியாயமான தியரி, இப்படிதான் நடக்கும். அதை விட்டு விட்டு நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேனே, ரொம்ப எளிமையான விஷயங்க. திமுகவிற்கு வாக்களிப்பவர்கள் எதற்கு திமுக, ஏன் திமுக, எதனால் திமுக என்று தெரிந்து வாக்களிப்பவர்கள். அவர்களுடைய தெரிந்து வாக்களிக்கிறவர்களை வாக்குகளை எவன் வந்தாலும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறது ஆணித்தரமான உண்மை. திமுகவினுடைய ஓட்டர் பேஸ் என்பது அப்படியே அலைபாய்கிற ஓட் பேஸ் இல்லை. அது தெரிந்து அரசியல் புரிந்து இன்றைக்கு பாசிச பாஜகவை யார் எதிர்க்கிறார் என்பது தெரிந்து எதற்கு மு.க. ஸ்டாலின் பெயரை வந்து கேரளாலையும் ஆந்திராலையும் ஒரு ரோல் மாடலாக வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் கொண்டாடுகிறார்கள் என்பதெல்லாம் உணர்ந்தவர்கள். இவன் யார்? நீ எதிர்க்கிறவன் எல்லாம் எதிரியா? அதான் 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 நான் சொல்றேன், எதிர்க்கிறவன் எல்லாம் எதிரி இல்லை. உன் எதிரி யாரை எதிர்க்கிறானோ அவன் தான் உனக்கு எதிரி. இப்ப திமுகவும் பாஜகவை எதிரின்னுது. சரியா? ஒரே ஒரு கேள்வி, ரொம்ப சிம்பிளா, நீங்க ஒருவேளை மைனாரிட்டி தலித்துகளுக்கே இந்த கேள்வி வச்சு, திமுகவும் பாஜகவை எதிரிங்குது, தவெகவும் பாஜகவை கொள்கை எதிரிங்குது, பாஜக யாரை எதிர்க்கிறது? பாஜக யாருடைய ஆட்சி போக வேண்டும் என்று விரும்புகிறது? ஒரு பக்கம் பாஜக தவெகவோட கூட்டணி போடுறதுக்கு எல்லா வேலையும் பாக்குது. திமுக கூட கூட்டணி போட ட்ரை பண்ணுவாங்களா? கனவிலாவது நினைத்து பார்ப்பார்களா அவர்கள்? அப்ப யார் எதிரிங்கிறத புரிந்து கொள்ளணும்.
திமுகவோட கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுமே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய சில ஆட்கள், மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே பேட்டி கொடுக்கறத பார்க்க முடியுது. அதுல விஜய்க்கு முழு சப்போர்ட் கொடுக்கறத பார்க்க முடியுது. விஜய்க்கு சப்போர்ட் கொடுத்து திமுகவை விமர்சனம் பண்ணக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரர்களுமே இருக்கிறாங்க இல்லையா?
காங்கிரஸை பொறுத்தவரை காங்கிரசினுடைய திமுக போல திமுகவினுடைய தலைமைங்கிறது அறிவாலயத்துல இருக்கு. காங்கிரசினுடைய தலைமை என்பது டெல்லியில இருக்கு. காங்கிரசினுடைய சாபக்கேடும் அதுதான். இந்த மாதிரி சூழல்ல நல்லதும் அதுதான். நீங்க இவர்களெல்லாம் பார்க்கும்பொழுது எதற்கு காங்கிரஸ் டெல்லியில இருந்து இயங்குதுன்னு நான்லாம் வந்து வருத்தப்பட்டிருக்கேன். தமிழ்நாட்டில இருந்து இயங்குனாதான், தமிழ்நாட்டு தலைவருக்கு முழு பவரும் கொடுத்தாதானே காங்கிரஸ் உருப்படும் நான் நினைச்சிருக்கிறேன். ஆனா இவர்கள் பேசுவதெல்லாம் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு பவர் கொடுப்பதற்கு லாயக்கில்லாத ஆட்கள் என்பதை புரிந்து கொண்டு நீங்க ராகுல் நினைப்பதுதான் வரும். ராகுல் என்ன சொல்கிறாரோ அதுதான் காங்கிரசுடைய கூட்டணியாக அமைய போகிறப்ப இவர்கள் எல்லாம் பேசுவதை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. செல்வ பெருந்தகை அவர்களும் ராகுல் காந்தியும் என்ன பேசுகிறார்களோ அது மட்டும்தான் நம்ம அதிகாரப்பூர்வ தகவல்களாக எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. மற்றபடி இவங்களுக்கு ஆசை, இவங்களுக்கு என்னன்னா இந்த தவெகவை ஆதரிக்கிற திமுக எதிர்ப்பாளர்கள் அதே நேரத்துல முற்போக்கா இருப்பவர்களுடைய ஆசை என்னன்னா, ஐயோ பாஜக கூட தவெக போயிருச்சுன்னா நம்ம வந்து தவெகவை ஆதரிக்க முடியாது, அதுக்கு பதிலா காங்கிரஸ் ஏதாவது ஆதரிச்சா கூட பரவாயில்லைன்னு இவங்க ஆசையில அப்படியே துள்றாங்க. இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விசிக ஆதரிச்சா நல்லா இருக்குமேன்னு ஆசைப்பட்டாங்க. இது நடக்கவே போறதில்லை. இது ஒரு இரும்பு கூட்டணி போல திமுகவினுடைய கூட்டணி இருக்கிறது. ஏன்னா அவர்களுடைய நோக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. நோக்கம் தெளிவாக இருக்கிற கொள்கையால் சேர்ந்த தேர்தலுக்காக இல்லை. அதனாலதான் இந்த கூட்டணி பாருங்க, கடந்த எத்தனை எலெக்ஷனா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு பாருங்க. அப்ப எல்லா எலெக்ஷன் சமயத்திலயும் பேரம் பேசுவதற்காக சில விஷயம் நடக்கும், சீட்டு பேரம் பேசுவதற்காக நடக்கும். அதையெல்லாம் நம்ம ஒரு விஷயமா எடுத்துட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, அப்படி பார்த்தா இங்கேயும் இந்தியா கூட்டணிக்குள்ளேயும் வந்து சலசலப்புகள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கு. அதுல காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் மன வருத்தத்துல இருக்காங்கன்றதையும் நம்ம இங்க பார்க்கிறோம்ல.
ஏன் பாக்குறோம், எங்க பாக்குறோம், யாரு சொல்ற, என்ன ஆதாரம் இருக்கு அதுக்கு? நீ சும்மா சொல்லிட்டு போவியா? எங்க வீட்டுல பிரச்சனைன்னு பக்கத்து வீட்டுக்காரன் மாதிரி சொல்லிட்டு இருப்பான், அவங்க வீட்டுல அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு தரப்பு காங்கிரஸ் ஒரு தரப்பு அப்படி இருந்ததுல.
எங்கன இருக்கு? இல்லங்க, நீங்க ஒரு அதான் நான் சொல்றேனே, இப்போ திமுகவில் இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நம்ம வந்து யோசிக்கலாம். காங்கிரஸில் நடக்கும்போது ராகுலும் செல்வ பெருந்தகை அவர்களும் இவ்வளவு உறுதியாக இருக்கும்போது, குறிப்பாக ராகுல், நீங்க செல்வ பெருந்தகை கூட விடுங்க, குறிப்பாக ராகுல் காந்தியினுடைய உறுதித்தன்மை மேல எந்த சந்தேகமுமே கிடையாதுங்கிறப்ப இது வந்து வேணுனே குழப்பி அடிச்சு நம்மளை பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிற ஒரு சூழலுக்கு தள்ளுகிற ஒரு யுக்தியாக தான் நம்ம பார்க்கணும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.